ஆடியோ கேக்குதா? ஆடியோ இப்போ கியூரபிளா இருக்கா? சரியாயிடுச்சா? இப்போ கேக்குதா? கமெண்ட் பண்ணுங்க. Okay, super super super. Okay, super. நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கிறோம்னா ஸ்டாட்டிக் ஜிகேல ஒவ்வொரு டாபிக்ஸா நம்ம கவர் பண்ணிட்டு வரோம். சரிங்களா? ப்ரீவியஸ் லைவ் நீங்க போய் பாருங்க. நம்ம வந்து அப்ரிவேஷன்ஸ் அண்ட் வந்து இம்பார்ட்டன்ட் அப்ரிவேஷன்ஸ் எதோ பத்தி அப்படின்னா ஆர்கனைசேஷன்ஸ் பத்தி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். தென் ஆர்கனைசேஷன் ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு, எந்த இயர் எஸ்டாப்ளிஷ்ட் ஆயிருக்கு அப்படின்றதெல்லாம் ப்ரீவியஸ் லைவ் நீங்க நோட் பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? உள்ள கண்டென்ட்குள்ள போய் கண்டென்ட் என்னன்னு பாருங்க. சரிங்களா? ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? Good afternoon sir, good afternoon, good afternoon ma'am, எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அவார்டு. சரிங்களா? இந்த அதாவது இன் அவார்டு நிறைய அவார்ட்ஸ் இருக்கு. பட் பர்டிகுலரா இந்தியால என்னென்ன அவார்ட்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க, சரிங்களா? அது என்ன கேட்டகரியில வருது, தென் எஸ்டாப்ளிஷ்ட் இயர் என்ன அப்படின்றத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேயா? சுஷ்மிதா மேம் வருவாங்க. ஓகேங்களா? சோ வந்துட்டு டாபிக் உள்ள போயிடலாம். இங்க கவனிங்க, இம்பார்ட்டன்ட் டேஸ் இன் இயர் கூட நம்ம லைவ்ல முன்னாடியே அப்லோட் பண்ணிருக்கோம், நீங்க போயிட்டு அதை பாருங்க. ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் அவார்ட்ஸ் இன் இந்தியா நம்ம பார்க்க போறோம். இம்பார்ட்டன்ட் அவார்ட்ஸ் இன் இந்தியால பாத்தீங்கன்னா பாரத் ரத்னா அவார்ட் கொடுக்குறாங்க. பாரத் ரத்னா அப்படின்றது உயரிய விருது. ஓகேங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் வரும். தென் பரம் வீர் சக்ரா, அசோக சக்ரா பாருங்க. மோஸ்ட்லி பரம்வீர் சக்ரா அப்படின்றது வந்து மிலிட்ரி பர்சன்ஸ்க்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது எதுக்கு மோஸ்ட்லி எப்படி கொடுக்குறாங்கன்னா வீர மரணம் அடைதல். மோஸ்ட்லி அவங்க மரணம் அடைந்த பின்பும் அவங்க வந்து ஆஹ் அந்த பிரைஸ்க்கு அந்த போற்றுதலுக்கு தகுதிக்குரியவங்க அப்படின்றத அதை குறிக்குது. ஓகேங்களா? தென் அசோக சக்ரா வந்து இது ஒரு அமைதி, தர்மம் இதை வந்து குறிக்கிறது. பத்ம விபூஷன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாரத் ரத்னாக்கு அடுத்த கேட்டகரியில வரும், செகண்ட் ஒரு உயரிய விருது. தென் வந்து பாத்தீங்கன்னா பத்மஸ்ரீ, ஓகே, இது வந்து மூணாவது உயரிய விருது. இதெல்லாம் இந்தியால வழங்குறாங்க. சர்வோதம் ஜீவன் ரக்ஷா படாக் இதெல்லாம் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். பட் இது பாருங்க புதுசா இருக்கு. சிவிலியன் அப்படின்னா ஒண்ணும் இல்ல, நார்மலா ஒரு குடிமியல், ஓகே, ஒரு குடிமகனுக்கு, சரியா, அவங்களோட கேட்டகரைஸ் பொறுத்து கொடுக்கிற ஒரு அவார்டு. உத்தம் ஜீவன் ரக்ஷா படாக், ஓகேங்களா? தென் ஜீவன் ரக்ஷா படாக், ஷௌரிய சக்ரா, வீர் சக்ரா, வியாஸ் சம்மன், சரஸ்வதி சம்மன், ஓகே, வியாஸ் சம்மன், சரஸ்வதி சம்மன், இந்த ஜனன்பித் அவார்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா லிட்ரேச்சர் கொடுக்குறாங்க, இலக்கியங்களுக்கு கொடுக்குறாங்க, ரைட்டர்ஸ், போயட்ஸ் அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ்க்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? Science and social class time actually என்னோட லைவ் மட்டும் நான் சொல்றேன். மார்னிங் வந்து நைன் தேர்ட்டிக்கு வந்து சோஷியல் பாக்ஸ் கண்டென்ட் போட்டுட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ three o'clock to three thirty வரைக்கும் நம்ம வந்து ஸ்டாட்டிக் ஜிகே பார்த்துட்டு இருக்கோம். Then four thirty to five வரைக்கும் பார்த்தீங்கன்னா general English mini test series இருக்கு. இது எல்லாமே என்னோட லைவ்ஸ். இன் பிட்வீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் சாரோட லைவ்ஸ் வரும். ஓகேங்களா? வேற ஏதாவது டீடைல்ஸ் வேணும்னா நீங்க ஆஃபீஸ்ல தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். ஓகேங்களா? தென் தாதா சாகேப் பால்கே விருது. ஓகேங்களா? தாதா சாகேப் பால்கே விருது மோஸ்ட்லி எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிலிம், ஓகேங்களா, பிலிம்க்கு கொடுக்குறாங்க. அர்ஜுனா அவார்டு இதெல்லாம் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்க்கு கொடுக்குறாங்க. துரோணாச்சாரியா அவார்டு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு கொடுக்குறாங்க. ராஜீவ் கேல் ரத்னா அவார்டு, ஓகேங்களா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சன் கொடுக்குறாங்க. சாகித்ய அகாடமி அவார்டு இது வந்து லிட்ரேச்சருக்கு கொடுக்குறாங்க. தென் வந்து சங்கீத் நாடக் அகாடமி அவார்டு இது வந்து லிட்ரேச்சருக்கு கொடுக்குறாங்க. தியான் சந்த் அவார்டு இது வந்து ஸ்போர்ட்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ ஒண்ணு ஒண்ணு நம்ம டீட்டெயிலா பார்ப்போமா? ஓகேங்களா? எஸ்டாப்ளிஷ்ட் இயரோட ஒண்ணு ஒண்ணா நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். ஓகேங்களா? நோட் பண்ணாதவங்க நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு டைம் கொடுக்கப்படுது.
பாரத ரத்னா அவார்ட். ஓகேங்களா? பாரத ரத்னா அவார்ட் பத்தி பாத்துடலாமா? இது இந்தியாவின் மிக உயரிய குடிமகன் விருது. சரிங்களா? பாரத ரத்னா அவார்டு அப்படின்றது இந்தியாவின் உயரிய குடிமகன் விருது. பாரத் அப்படின்னா இந்தியா அப்படின்னு அர்த்தம். ரத்னா அப்படின்னா ரத்தினம் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு நகை என்று பொருள். இந்த விருது பாத்தீங்கன்னா குடிமக்களுக்கு சிறந்த சேவையாற்றிய நபர்களை பாராட்டும் வகையில் வழங்கப்படுகிறது. என்ன விருது அப்படின்னு பார்த்தோம்னா பாரத ரத்னா விருது. சரிங்களா? எப்படி இவங்க தேர்வு செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் தேர்வு செய்யப்படும் நபர்கள் வந்து ஜாதி, மதம், பாலினம் இப்படி எந்த வேறுபாடும் இன்றி திறமை மிக்கவர்களா இருக்கணும். ஓகேங்களா? சேவை செய்யறதுன்னு அடிப்படையில தேர்வு செய்யப்படுறாங்க. இது கொண்டு வரப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. சரிங்களா? நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இதோட பெனிஃபிஷியல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாரத ரத்னா வாங்குறவங்களுக்கு வந்துட்டு ஆஹ் சில சில அவார்டு வாங்குறவங்களுக்கு சிறப்பு பட்டப்பேர்கள் இருக்கும். பட் இவங்களுக்கு கிடையாது. அட் the same time இவங்க வந்து ஆஹ் சிறந்த குடிமகன் பட்டியல்ல வருவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து போயிடலாம். பரம் வீர் சக்ரா. பரம்வீர் சக்கரம் அப்படின்றது வந்து இந்திய ராணுவத்தில் வழங்கப்படும் மிக உயரிய விருது. ஓகேங்களா? அதாவது இதன் இதனோட பொருள் வந்து பாத்தீங்கன்னா அதி வீரத்தின் அடையாளம். ஓகேங்களா? அதி வீரத்தின் சக்கரம் அப்படின்றது பொருள். இன்னொரு ஒரு மீனிங் என்னன்னா சிரேஷ்ட வீர சக்கரம், சங்கல்பம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு வார் நடக்கும்போது ஓகேங்களா, அதிக வீரத்தை வெளிப்படுத்தியவங்க, அந்த வீரத்தினால மரணம் அடைந்தவங்க, சரிங்களா, அவங்களுக்காக கொடுக்கப்படுற ஒரு விருது தான் இது, பரம் வீர் சக்கரம். ஓகேங்களா? இது இந்தியாவின் மிக உயரிய விருது. Good afternoon ma'am, Chandra ma'am. Next வந்து பார்த்தோம்னா இந்த விருது உயிரோட இருக்கும் போதும் கொடுப்பாங்க, அட் the same time மரணம் அடைந்த பின்னும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, பரமவீர் சக்ரா. நம்ம வந்து இப்போ afternoon afternoon three o'clock பாத்தீங்கன்னா ஒரு டிக்டேஷன் கிளாஸ் தான் நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஸோ நீங்க கொடுக்கறத நோட் பண்ணிக்கணும். ரொம்ப ஷார்ட்டா ஒன் ஆர் டூ பேஜஸ் தான் இருக்கும், நீங்க நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா?
தென் அசோக சக்ரா. அசோகா அப்படின்னும் போதே நமக்கு தெரியும், இது வந்து ஒரு அமைதி, தியாகம் அதை குறிக்கிற ஒரு சக்கரம். ஓகேங்களா? அசோக சக்கரம். இது வந்து பாத்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ண இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. அமைதி, தியாகம் இந்த மாதிரி மனப்பான்மை உள்ளவங்களுக்கு இதை தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்க அசோக சக்கரம் அப்படின்றது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா பத்ம விபூஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க. பத்ம விபூஷன் பத்ம விபூஷன் அப்படின்ற ஒரு அவார்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியல், ஓகேங்களா, இந்திய அரசால வழங்கப்படுற ஒரு விருது. சிவிலைசேஷனுக்கு, அதாவது சிவிலியன், சரிங்களா, ஆஹ் கேட்டகரியில வர்றவங்களுக்கு வந்துட்டு கொடுக்கப்படுற ஒரு விருது, ஒரு உயரிய குடிமகன் அப்படின்னு வந்து சொல்லப்படுற ஒரு விருது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த விருது எதுக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கல்வி, கலை, இந்த மாதிரி நிறைய துறைகள் சார்ந்து கொடுக்குறாங்க. சமூக சேவை, பொது வாழ்வு, அப்படி பல துறைகள் சார்ந்து கொடுக்குறாங்க. இந்த விருது ஸ்பெசிபிக்கா இந்திய குடியரசுத் தலைவரால வழங்கப்படுது. இந்த விருது ஸ்பெசிபிக்கா இந்திய குடியரசுத் தலைவரால வழங்கப்படுது. அடுத்து பத்மஸ்ரீ. பத்மஸ்ரீ அப்படின்ற விருதும் பாத்தீங்கன்னா கலை, கல்வி, தொழில், இலக்கியம், வரலாறு, சரியா, சேவை, பொது வாழ்வு, இந்த மாதிரி பல கேட்டகரியில இந்த பத்மஸ்ரீ விருது கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகேயா? இந்திய அரசால் வழங்கப்படுது. பத்ம அப்படின்னா சமஸ்கிருதத்துல தாமரை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? பத்ம அப்படின்னா சமஸ்கிருதத்தில் தாமரை அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீ அப்படின்னா திருவாளர் அப்படின்னு அர்த்தம். பத்ம பூஷன் ஆகிய விருதுகளுக்கு பிறகு நான்காவது உயரிய விருதாக இந்த பத்மஸ்ரீ விருது கருதப்படுகிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சர்வோட்டம் ஜீவன் ரக்ஷா பதக்.
இதுக்கெல்லாம் நம்ம எஸ்டாப்ளிஷ்ட் இயர் பார்க்க மறந்துட்டோம். பரம்வீர் சக்ரா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது எஸ்டாப்ளிஷ்ட் இயர் மிலிட்ரி பர்சன்ஸ்க்கு கொடுக்குறாங்க. அசோக் சக்ரா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு எஸ்டாப்ளிஷ்ட் இயர் மிலிட்ரி பீப்புள்ஸ் கொடுக்குறாங்க. பத்ம விபூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு எஸ்டாப்ளிஷ்ட் இயர் சிவிலியனுக்கு கொடுக்குறாங்க. பத்மஸ்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு எஸ்டாப்ளிஷ்ட் இன், சரியா, கேட்டகரி வந்து சிவிலியன். தென் சர்வோட்டா ஜீவன் ரக்ஷா பதக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு எஸ்டாப்ளிஷ்ட் இன் கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா சிவிலியன் கேட்டகரியில கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சர்வோதம் ஜீவன் ரக்ஷா பதக் அப்படின்றது ஒரு பொதுமக்களோட ஜீவன் காக்கும், அந்த மாதிரி யாராவது பொதுமக்களை காப்பாத்திருந்தாங்க அப்படின்னா ஜீவன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜீவன் காத்திருந்தாங்கன்னா அவங்களுக்காக கொடுக்கப்படுற ஒரு விருது, பொதுமக்கள் உயிர் காக்கும் விருது. ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொக்க பரிசாக இரண்டு லட்ச ரூபா கொடுப்பாங்க, பண தொகையா கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸ்பெஷல் ஒரு விருது தான். வழங்குபவர் வந்து இந்திய அரசு. ஒரு ரிப்பன் மாதிரி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதாவது பத்மஸ்ரீ அந்த விருதுக்கு கொஞ்சம் மேல அப்படின்னு இந்த சர்வோதம் ஜீவன் ரக்ஷா பதக்க சொல்றாங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதனாலதான் நம்ம மெதுவா போறோம். தென் வந்து பாத்தீங்கன்னா உத்தம் ஜீவன் ரஷாக் பதாக் தமிழ்ல, சரிங்களா? இங்கிலீஷ்ல உத்தம் ஜீவன் ரக்ஷ பதாக். இதுவும் வந்து இந்திய அரசால் வந்து வழங்கப்படுற ஒரு விருது, விருது உயிர் காக்கும் விருது தான். சரிங்களா? சேம் அதே கேட்டகரியில தான் வருது. அதாவது இப்போ வகுப்பு ஒன்று வகுப்பு ரெண்டு அப்படின்னு பிரிச்சு கொடுக்குறாங்க இந்த விருதை வந்து பாத்தீங்கன்னா. இது வந்து பாத்தீங்கன்னா வகுப்பு ஒன்று, இது வந்து பாத்தீங்கன்னா வகுப்பு ரெண்டு, ஜீவன் ரக்ஷா. சோ அதே கேட்டகரியில தான் ஜீவன் ரக்ஷா பதாக்குமே வருது. கேட்டகரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. Prize one, prize two, prize three, நம்ம அந்த மாதிரி ஸ்கூல்ஸ்ல கொடுப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. எஸ்டாப்ளிஷ்ட் இயர் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஒன், மூணுமே வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஒன். கேட்டகரி வந்து சிவிலியன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஷௌரிய சக்ரா, ஷௌரிய சக்ரா அவார்டு.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்திய படைத்துறையால் வழங்கப்படுது. சரியா? வீர தீர செயல் செஞ்சவங்களுக்காக இந்திய படைத்துறையால் வழங்கப்படுது. வீர தீர செயல் செஞ்சவங்களுக்காக. ஒரு வாரா இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு ஒரு வீர தீர செயல். ஓகேங்களா? தன்னலமற்ற ஒரு தியாகம் யாராவது பண்ணிருந்தாங்க அப்படின்னா இந்த விருது அவங்களுக்காக கொடுக்கப்படுது. எந்த விருது? சௌரிய சக்ரா அப்படின்ற விருது. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கிட்டீங்களா? அதை தொடர்ந்து அதே கேட்டகரியில தான் அடுத்தடுத்த விருதுகள் வரும். ஹாய் சார், லாவண்யா தங்கு அப்படின்னு போட்டிருக்கீங்க. தென் வந்து பார்த்தோம்னா சௌரிய சக்ரா விருது வீர தீர செயலுக்காக கொடுத்துருக்குறாங்க. பார்த்தோம். வீர் சக்ரா நம்ம ஆல்ரெடி இதுவும் மிலிட்ரி பர்சன்ஸ்க்கு தான் வருது. சரிங்களா? வீர் சக்ரா அப்படின்றது வந்து துணிச்சலான வீரத்தை வெளிப்படுத்தி, சரியா, அப்படி யாராவது இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்படும் விருது. ஓகேங்களா? இது வந்து கொடுக்கிற விருதுலயே மூன்றாவது விருது, ஒரு கேலண்டரி விருது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க சார். சரிங்களா? உங்களுக்கு வந்து ஸ்டாட்டிக் ஜிகே அப்படின்னு வந்து நிறைய போர்ஷன்ஸ் கவர் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம தான் தேர்ந்தெடுத்து படிக்கணும். ஸ்டாட் இப்போ ஜென்ரல் ஜிகே நம்ம எப்படி படிப்போம் அந்த மாதிரி தான் ஸ்டாட்டிக் ஜிகே. ஓகேங்களா? இந்த அதாவது இந்த கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு கேக்குறீங்களா, அதுக்காக தான் நான் ஆன்சர் பண்ணேன். ஓகேங்களா? ஜென்ரல் ஜென்ரலா நம்ம எப்படி படிப்போம் அந்த மாதிரி தான் நம்ம பிக் பண்ணி ஒன்னு ஒன்னையும் ஜென்ரலா படிக்கிறோம். ஜென்ரலான்றதை விட நம்ம இம்பார்ட்டண்டா பிக் பண்ணி படிக்கிறோம். சரிங்களா? சோ அதனாலதான் அது ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் கண்டிப்பா கேட்பாங்க அப்படின்னு. இன்னொன்னு இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்லாம் நம்ம வந்து கவர் பண்ணும்போது கரண்ட்ல ஸ்போர்ட்ஸ்ல யார் என்ன விருது வாங்கியிருக்காங்க, கரண்ட்ல யார் யார் என்ன பரிசுகள் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நம்ம வந்து நோட்டடா படிக்கணும். ஓகேங்களா? இப்ப கரண்ட்ல யார் வந்து பதவிகள்ல வகிக்கிறாங்க, கரண்ட்ல என்ன இன்சிடென்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் ரிலேட்டடா. ஓகேங்களா? கோரா நம்ம படிக்கிறோம். வீரத்தின் சக்கரம் அப்படின்றதுதான் இந்த வீர் சக்கரா அப்படின்றதோட பொருள். இது பரிசு என்ன கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு வட்ட வெள்ளி பதக்கம். ஓகேங்களா? ஒரு வட்ட வெள்ளி பதக்கம் கொடுப்பாங்க.
வீர் சக்ரானா என்னன்னு எழுதிட்டீங்களா? ஒரு வட்ட வெள்ளி பதக்கம் கொடுப்பாங்க, வீர தீர செயலுக்காக தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஆஹ் கௌதமி வீரா வாங்க ma'am, good afternoon. Vyas Samman, Vyas Samman ஓகேங்களா? வியாஸ் சம்மன்னா என்னன்னு பார்ப்போம். இது வந்து ஞானபீட விருதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த விருதுக்கு இரண்டாவதாக வரக்கூடிய ஒரு விருது தான் இந்த விருது. பேர் என்னன்னு பார்த்தோம்னா வியாஸ் சம்மன். சரிங்களா? வியாஸ் சம்மன்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. இது வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா லிட்ரேச்சர், இலக்கியங்களுக்கு கொடுக்குறாங்க. தென் சரஸ்வதி சம்மன், இது எல்லாமே ஒரே கேட்டகரி விருது தான். அதாவது சில பட்டியல் இட்டிருப்பாங்க, சிறந்த மொழிகள் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி, சிறந்த சிறந்த உரைநடை யாருனால எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு பட்டியல் இடுவாங்க. ஒரு இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட பட்டியல். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து கவிதை இலக்கிய படைப்பிற்கு வழங்குற விருது தான் இந்த சரஸ்வதி சம்மன் அப்படின்ற விருது. ஓகேங்களா? பட்டியலிட்டு ஆஹ் ஆமா லிட்ரேச்சருக்காக கொடுக்கப்பட்ட விருது. அவங்க சிறந்த உரைநடை எழுதியிருக்கிறாங்களா, இலக்கியம் எப்படி எழுதியிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் அவங்க வந்து பட்டியலிட்டு கொடுப்பாங்க இந்த விருது. அதாவது காசா பாத்தீங்கன்னா இந்த விருதுக்கு வந்து பதினைந்து லட்சம் வரைக்கும் வெகுமதிகள் கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னா சரஸ்வதி விருதுக்கு பதினைந்து லட்சங்கள் வரைக்கும் காசா கொடுக்குறாங்க. தென் பாத்துக்கலாம் ஜனன்பித், ஜனன்பித் அவார்டு. இது இது வந்து தமிழ்ல வந்து ஞானபீட விருது. ஓகேங்களா? என்ன வித்தியாசமா இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து ஞானபீட விருது. ஞானபீட விருது அப்படின்றது வந்து ரொம்ப உயரிய விருது. இது இலக்கியத்துக்காக கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து ஞானபீட விருது அப்படின்றது இலக்கியத்துக்காக கொடுக்குறாங்க. இந்திய மொழிகளில் எழுதும் சிறந்த எழுத்தாளருக்கு இந்த ஞானபீட விருது வழங்கப்படுகிறது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணில் நிறுவப்பட்டது. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட் பாப்போம். தாதா சாகிப் விருது. தாதா சாகிப் விருது இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு. இதுவும் மிக உயர உயர்ந்த ஒரு விருது. சரிங்களா? இந்திய திரைப்படத்துறையில யாரு சிறந்து விளங்கியிருக்காங்களோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தந்தை என்று போற்றப்பட்டு, இந்திய திரைப்பட துறையில தந்தை என்று போற்றப்பட்டு ஆஹ் இந்த விருது இந்த விருது கொடுக்குறாங்க. தாதா சாஹிப் அப்படின்ற விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வந்து நிறுவப்பட்டது. ஓகேங்களா? குறிச்சுக்கோங்க, தாதா சாஹிப் விருது, தாதா சாஹிப் விருது. நெக்ஸ்ட் பார்ப்போம், அர்ஜுனா அவார்டு. ஓகேங்களா? அர்ஜுனா அவார்டு, அர்ஜுனா அவார்டு அப்படின்றது வந்து இந்திய விளையாட்டு துறையை யாரெல்லாம் சிறந்து விளங்குறாங்களோ அவங்களுக்காக கொடுக்கப்படுகிற ஒரு விருது. ஓகேங்களா? அந்த வீரர்களுக்கான ஒரு அங்கீகாரம் இந்த விருதின் மூலமா அவங்களுக்கு கிடைக்குது. இந்திய ரூபாய் பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் வரைக்கும் வெகுமதிகள் கொடுக்குறாங்க அந்த விருது வழங்கப்படும் போது. இது வந்து அர்ஜுனா அவார்டு. ஓகேங்களா? Then Dronacharya award. Dronacharya award உங்களுக்கு ஒரு கொஸ்டின். என்ன கொஸ்டின்னா நீங்க அதுக்கு தமிழ் என்னன்னு சொல்லணும். ஓகே, நான் ஒரு விருது நேம் சொல்றேன், அதுக்கு நீங்க தமிழ் என்னன்னு சொல்லணும். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி, ரொம்ப நேரம் அமைதியா கவனிச்சுட்டே இருக்கீங்கல்ல, சோ உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி ஜனன்பித் அவார்டு அப்படின்னா தமிழ்ல என்ன? துரோணாச்சாரியார் அவார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் கொடுக்கப்பட்டது. சரிங்களா? இது வந்து விளையாட்டுத்துறை அதுல சிறந்து விளங்குறவங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த விருது பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியார், உங்களுக்கு அதை வாசிக்கும் போதே பொருள்படும். இது வந்து ஒரு கோச்சருக்கான விருது. விளையாட்டுத்துறையில எந்த ஒரு துறை வீரர் வந்து மேம்பட்டு இருக்கிறாரோ கண்டிப்பா அந்த துறை வீரரை கொண்டு வந்தது யாரு? ஆப்வியஸ்லி அந்த கோச்சர் தானே. அந்த கோச்சருக்கான விருது துரோணாச்சார் துரோணாச்சாரியார் விருது அப்படின்றது அந்த கோச்சருக்கான விருது. ஓகேங்களா? தென் ராஜீவ் காந்தி விருது, ராஜீவ் காந்தி விருது இதுவும் வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டு துறையில் சாதனை புரிந்தவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு கௌரவம். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ் கேல் அப்படின்னு ஃபர்ஸ்ட்ல வழங்கினாங்க. இப்போ ஷார்ட்டா வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ் விருது அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியில தான் இது கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா Sahitya Akademi award. Sahitya Akademi award இது வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய யாரெல்லாம் வந்து நல்லா பண்ணிருக்காங்களோ அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்களுக்காக கொடுக்கப்படுகிற ஒரு விருது. சரியா? அவங்களுக்கு ஸ்பெசிபிக்கா சாகித்ய அகாடமி அகாடமி அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பெசிபிக்கா அவங்களுக்கு ஒரு ஒரு பெயர் மாதிரி. ஓகேயா? இதன் பொருள் இலக்கிய அகாதமி விருது. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய அகாதமி இலக்கியத்தில் சிறந்த படைப்பாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. சரிங்களா? எஸ்டாப்ளிஷ்ட் இயர் வந்து நைன்டீன் பிப்டி ஃபோர் லிட்ரேச்சர் கேட்டகரியில தான் அவங்க கொடுக்குறாங்க. இன்னைக்கு பார்த்து நம்ம டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா யூஸ்ஃபுல் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? சுஷ்மிதா மேம் வந்து வருவாங்க. ஓகேங்களா? லைவ்ல வருவாங்க. சரிங்களா? அவைலபிளா இருந்தா கண்டிப்பா வருவாங்க. ஓகேங்களா? So don't worry. Next classes வந்து உங்களுக்கு தொடர்ந்து லைவ் இருக்கும். தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்க. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா எப்பவுமே எஜுகேஷன் பண்ணிட்டே இருங்க, நிறைய படிச்சுட்டே இருங்க. சீக்கிரமா ஆஹ் நமக்கான நாள் வரும்போது நம்மளுக்கு நிச்சயம் வெற்றி இருக்கும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வந்து thank you Begum, thank you. Next கிளாஸ்ல பாத்தீங்கன்னா யார் யார் என்ன அவார்ட் வாங்கியிருக்காங்க ஸ்பெஷல் கேட்டகரிஸ்ல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு ஹாஃப் அன் ஹவர் கண்டென்ட்றதுனால நான் ஷார்ட்டா எடுத்துட்டு வரேன். பட் ஆனா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா மேக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு ட்ரை பண்றேன். ஓகேங்களா? Thank you, thank you dears, thank you, thank you, thank you எல்லாருக்கும். Thank you sir, thank you ma'am. Sushmita ma'am லீவ்ல இருக்கிறாங்க. ஓகேங்களா? லீவ் முடிஞ்சு வருவாங்க. சொல்லிடுறேன், நீங்க எல்லாம் கேட்டீங்க சுஷ்மிதா மேம் ரொம்ப கேட்டீங்கன்னு நான் சொல்லிடுறேன். Thank you, thank you, thank you sir, thank you ma'am, எல்லாருக்கும் thank you.